வணக்கம். இன்னைக்கு Viniyash edn சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part eight video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஏழு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து part eight. இந்த part eight என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கண சம்மந்தப்பட்ட கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சிலபஸ் பேஸ்டு கொஸ்டின் ஆன்சர் அப்படிங்கிறனால இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, வாங்க நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தொல்காப்பியத்திற்கு முன்பு இலக்கண நூல்கள் இருந்தன என்பதை உறுதி செய்பவை எவை அப்படின்னா தொல்காப்பிய பாயிரத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி அப்படிங்கிற ஒரு பாடல் வரியும், நூலுக்குள்ள வந்து என்ப, என்மனார், புலவர், மொழிப, மொழிமனார் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளும் இடம்பெற்றிருக்கு. இதை வச்சுதான் தொல்காப்பியத்துக்கு முன்னாடி இலக்கண நூல்கள் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம் தானே. அப்போ தொல்காப்பியத்துக்கு முன்னாடியும் இலக்கண நூல்கள் வந்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் தான் இந்த லைனும் இந்த வேர்ட்ஸும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொஸ்டின் டைப்ல கொடுத்துருக்கேன். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தொல்காப்பிய எழுத்து சொல் ஆகிய அதிகாரங்களை அடிப்படையாக கொண்டு டேஷ் டேஷ் ஆகிய இலக்கண நூல்கள் தோன்றின அப்படின்னா அந்த எழுத்து சொல் இந்த அதிகாரங்களை பேஸ் பண்ணி உருவான நூல்கள் வந்து என்னன்னா நன்னூல் நேமிநாதம். என்னது? நன்னூல் நேமிநாதம். சொல்லதிகாரம் மட்டும் அமைந்த இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரயோக விவேகம், இன்னொன்று இலக்கண கொத்து. பிரயோக விவேகம், இலக்கண கொத்து. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க. ஆஹ் சொல்ல சொன்னா பிரத்யேகமா விவேக் வந்து இலக்கணத்தை கொத்தா பறிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்ல சொன்னா பிரத்யேகமா விவேக்கு இலக்கணத்தை கொத்தா பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் அகத்திணையியல் சார்ந்து தோன்றிய இலக்கண நூல்கள் இறையனார் அகப்பொருள், நம்பி அகப்பொருள், களவியல், காரிகை, மாறன் அகப்பொருள். அதாவது பொருள் அகத்திணை சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறையனார் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. இந்த இதுலயே அகப்பொருள் அப்படிங்கிற வேர்டு இருக்கு. அதே மாட்டம் நம்பி அகப்பொருள்லையும் இந்த அகப்பொருள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. மாறன் அகப்பொருள்லையும் அகப்பொருள் இருக்கு. களவியல் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தெரியும், அகம் சார்ந்தது அப்படின்னு. அடுத்து காரிகைனா பெண் அப்படிதானே, அப்ப அகம் பத்தி சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் அப்படிங்கிறதும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொல்காப்பிய புறத்திணையியல் சார்ந்து தோன்றிய இலக்கண நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை, இன்னொன்று பன்னிரு ப படலம். என்னது? புறப்பொருள் வெண்பா மாலை, பன்னிரு படலம், தொல்காப்பியத்தோட புறத்திணையியல் சார்ந்து. அப்ப இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கேயே புறப்பொருள்னு வந்துருச்சு. இந்த பன்னிரு படலம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹ் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. இந்த புறத்திணையலுக்கு புறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. புறா பன்னிரெண்டும் என்ன செஞ்சிருச்சு, படப்படன்னு அடிச்சு ரெக்கையை அடிச்சுக்கிட்டு பறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை டைரக்டாவே நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுனாலும் ஞாபகம் வச்சுக்கலாம். தொல்காப்பிய செய்யுளியல் சார்ந்து தோன்றிய யாப்பிலக்கண நூல்கள்லாம் என்னென்ன அப்படின்னா யாப்பருங்கலம், யாப்பரும் கலக்காரிகை. என்னது? செய்யுளியல் சார்ந்து தோன்றிய யாப்பிலக்கண நூல்கள்லாம் யாப்பருங்கலம், யாப்பரும் கலக்காரிகை. இங்கே யாப்பு யாப்புன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அது அப்படியே மேட்ச் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, தொல்காப்பிய உவமையியல் சார்ந்து தோன்றிய அணி இலக்கண நூல்கள்லாம் என்னென்னா தண்டி அலங்காரம், இன்னொன்று மாரண அலங்காரம். அணி இலக்கணத்துக்கு உண்டான நூல்கள் பாருங்க, தண்டி அலங்காரம், இன்னொன்று மாரண அலங்காரம். இது நம்மளுக்கு தெரியும்.
ஓகே, அடுத்து பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பின்னர் உரைநடை வடிவில் எழுதப்பட்ட இலக்கண நூல்கள்லாம் என்னென்னா இலக்கண சுருக்கம், இலக்கண சுருக்க வினாவிடை. என்னது? இலக்கண சுருக்கம், இலக்கண சுருக்க வினாவிடை. அடுத்து பாருங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா கால்டுவெல். யாரு? கால்டுவெல். ஓகே, இது வந்து நல்லாவே நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் எத்தனை இலக்கண நூல் அப்படின்னா ஐந்து இலக்கண நூல். தொல்காப்பியம் ஐந்து இலக்கண நூல். அடுத்து பாருங்க, தொல்காப்பியத்தில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனைனா மூன்று. அது என்னென்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள். அடுத்து பாருங்க, தொல்காப்பியத்தில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் உள்ள இயல்களின் எண்ணிக்கை மொத்தம் ஒன்பது. அப்போ ஒவ்வொரு அதிகாரத்திலும் இயல்கள் வந்து ஒன்பது. அப்போ இங்க எத்தனை அதிகாரம்? எழுத்து, சொல், பொருள்னு இருக்கு. அப்போ மூ ஒன்பது இருபத்தேழு. அப்போ இருபத்தேழு இயல்கள் இருக்கும். ஓகே, அடுத்து தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியவர்கள் இளம்பூரணர், சேனாவரையர், நச்சினார்க்கினியர், பேராசிரியர். சிறப்பு தமிழ்ல நாலு உரையாசிரியர்கள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த் அந்த புக்கில் வந்துட்டு இன்னொருத்தர் பேரும் இருக்கும். யார் அப்படின்னா கல்லாடனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் வந்து தொல்காப்பியத்திற்கு உரை எழுதியிருக்காரு. யாரு? கல்லாடனார். கல்லாடனார் அப்படிங்கிறவரும் உரை எழுதியிருப்பாரு. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, இளம் சேனைகள் கல்லெடுத்து நச்சு நச்சுன்னு பேராசிரியரை அடிச்சதால ரொம்ப தொல்லையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? இளம் சேனைகள் கல்லெடுத்து நச்சு நச்சுன்னு பேராசிரியரை அடிச்சனால ரொம்ப தொல்லையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இதை நான் அழிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து பாருங்க, ஃபோர்டீன்த் கொஸ்டின், களவியல் என்ற பெயரால் வழங்கப்படும் இலக்கண நூல் எது அப்படின்னா இறையனார் அகப்பொருள். எது? இறையனார் அகப்பொருள். இறைவனை களவாண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையனார் அகப்பொருள் உரையே தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் அப்படின்னு சொல்றாங்க. எனது முதல் உரை நூல் எது அப்படின்னா இந்த இறையனார் அகப்பொருள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, புறப்பொருள் வெண்பாமாலையின் ஆசிரியர் யாருன்னா ஐயனாரீதனார். யாரு? ஐயனாரீதனார். புறப்பொருள் வெண்பாமாலை அதோட ஆசிரியர் ஐயனாரீதனார். ஓகே, அடுத்து பாருங்க, காரிகை என்பதற்கு டேஷ் என்ற பெயரும் உண்டு அப்படின்னா பெண் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. காரிகைனா காரிகை காரி அப்படின்லாம் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அப்ப பெண் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குது. யாப்பரும் கலக்காரிகையின் ஆசிரியர் அமிர்த சாகரர். யாரு? அமிர்த சாகரர். பெரிய களத்துல என்ன இருக்கு? ஃபுல்லா அமிர்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். யாப்பரும் கலக்காரிகையில் காரிகை கற்று கவி பாடுவதினும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல் என்ற கூற்றும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து என்னன்னா கவிதை எழுதுவது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படின்ற மாட்டோம் ஒரு லைன் தான் இது. அது எதுல சொல்லியிருக்காங்க அப்படின்னா யாப்பரும் கலக்காரிகையில சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொல்காப்பியத்திற்கு பின் ஐந்து இலக்கண அமைப்பில் அமைந்த நூல் எது அப்படின்னா வீரசோழியம். யா இது வீரசோழியம். வீரசோழியத்தோட ஆசிரியர் யாருன்னா புத்தமித்திரர்.
அடுத்து வீரசோழியத்தில் ஐந்து அதிகாரங்களும் பத்து படலங்களும் காணப்படுகின்றன. எத்தனை? ஐந்து அதிகாரங்கள் பத்து படலங்கள் காணப்படுகின்றன. வீரசோழியத்தின் ஆசிரியர் யாரு? புத்தமித்திரர். வீரசோழியத்தின் ஆசிரியர் புத்தமித்திரர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா புத்தரும் ஒரு வீரர் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழில் அணி இலக்கணம் கூறும் நூல்களுள் முதல் நூல் எது அப்படின்னா தண்டி அலங்காரம். அணி இலக்கணம் பத்தி சொல்ற முதல் நூல் எதுனா தண்டி அலங்காரம். அடுத்து பாருங்க, வடமொழியில் உள்ள காவிய தர்ஷம் என்னும் நூலை தழுவி தமிழில் தண்டி என்பவரால் எழுதப்பட்ட நூல் தான் இந்த தண்டி அலங்காரம். எதை தழுவி? காவிய தர்ஷம் அப்படிங்கிற ஒரு நூலை தழுவி தண்டி அலங்காரம் எழுதியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா காவியாவை வந்து என்ன செஞ்சுட்டாங்க? தண்டிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னூல் என்று அழைக்கப்படும் இலக்கண நூல் எது அப்படின்னா நேமிநாதம். சின்னூல் அப்படின்னா நேமிநாதம். நேம் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னூல் என அழைக்கப்படும் இலக்கண நூல் எது? நேமிநாதம். நேம் ரொம்ப சின்னதா இருக்கு. நேமிநாதம் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னா குணவீர பண்டிதர். யாரு? குணவீர பண்டிதர். குணா அப்படிங்கிற நேம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வச்சனந்தி மாலை என்று அழைக்கப்படும் வெண்பா பாட்டியல் நூலை இயற்றியவர் யாருன்னா குணவீர பண்டிதர். வச்சனந்தி மாலை என அழைக்கப்படும் வெண்பா பாட்டியல் நூலை இயற்றியவர் குணவீர பண்டிதர். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வஜ்ரம் மீன்னா குணாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தொல்காப்பியத்திற்கு அடுத்ததாக மிகுதியாக பயன்பாட்டில் இருக்கும் இலக்கண நூல் எதுனா நன்னூல். எது? தொல்காப்பியத்துக்கு அடுத்து பயன்பாட்டில் இருக்க நூல் நன்னூல். நன்னூலின் அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். ரெண்டு அதிகாரம் தான் இருக்கு. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வளவள கால வகையினானே என்று கூறும் நூல் எது அப்படின்னா நன்னூல். இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் நல்லா, அதாவது பழசெல்லாம் என்ன செய்யணும், நல்லா கழிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்னூலுக்கு உரை எழுதியவர்கள்லாம் யார் யார் அப்படின்னா மயிலைநாதர், சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர். நன்னூலுக்கு உரை எழுதியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? நாலு பேர் இருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த நன்னூல் பாருங்களேன், சிவன் சம்பந்தப்பட்ட நேமா இருக்கும், சிவ சிவன் ஃபேமிலி அந்த நேமா இருக்கும் பாருங்களேன். இங்க இருங்க, சிவஞான முனிவர் இருக்காரு, சங்கர நமச்சிவாயர் இருக்காரு, சிவனோட சன் ஆறுமுகம் இருக்காரு, ஆறுமுகம் கூட இருக்க கூட மயிலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப நன்னூல் உரை எழுதியவர்கள் யாருன்னா சிவன் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நம்பியாக பொருளின் ஆசிரியர் அப்படின்னா நம்பி. நம்பியாக பொருளின் ஆசிரியர் நம்பி. இலக்கண விளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் வைத்தியநாத தேசிகர். வைத்தியநாத தேசிகர். இலக்கணத்தை வந்து விளக்கி சொல்றாங்க வைத்தியருக்கு. வைத்தியருக்கு வந்து இலக்கணத்தை வந்து என்ன செய்றாங்க, விளக்கி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா இலக்கண விளக்கம், அதாவது தொன்னூல் விளக்கம் அப்படிங்கிற நூலையும் சொல்லுவாங்க. ஆனா எக்ஸாம்ல ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க, குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல இலக்கண விளக்கமும் இருந்தது, தொன்னூல் விளக்கமும் இருந்துச்சு. ஆனா TNPSC என்ன ஆன்சர் கொடுத்திருந்தாங்கன்னா இலக்கண விளக்கம் அப்படிங்கிற ஆன்சர் தான் கொடுத்திருந்தாங்க. அதே மட்டும் இன்னொரு TNPSC எக்ஸாம்ல மேட்ச்ல வந்து கேட்டிருந்தாங்க குட்டி தொல்காப்பியம்னு சொல்லி, அதுக்கு இங்கிட்டு மேட்ச் பண்ற மாட்டோம் தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ அப்போ குட்டி தொல்காப்பியம்னா தொன்னூல் விளக்கமும் வரும், இலக்கண விளக்கமும் வரும். ஆனா வந்து ரெண்டுமே கொடுத்துட்டா நீங்க இலக்கண விளக்கம் தான் செல செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க, தொன்னூல் விளக்கத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். யாரு? வீரமாமுனிவர்.
சிற்றிலக்கியங்களின் அமைப்பை விளக்க உருவான நூல்கள் எது அப்படின்னா பாட்டியல் நூல்கள். எது? பாட்டியல் நூல்கள். சிற்றிலக்கியத்தின் அமைப்பை விளக்க உருவான நூல்கள் எது அப்படின்னா பாட்டியல் நூல்கள். இது எப்படி ஞாபகம் வச்சிருக்கிறது அப்படின்னா சிற்றிலக்கியங்கள்லாம் எனக்கு பாட்டி தான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டியல் நூல்களில் முதன்மையாக கருதப்படுவது பன்னிரு பாட்டியல். யாரு? பாட்டியிலேயே ஃபர்ஸ்ட் யாருன்னா இந்த பன்னீரோட பாட்டி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டியல் நூல்கள் முதன்மையாக கருதப்படுவது பன்னிரு பாட்டியல். இது எப்படி ஷார்ட்கட்டு? பன்னீரோட பாட்டி தான் முதல்ல அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. தொல்காப்பியம் புறத்திணைகளின் எண்ணிக்கை ஏழு அப்படின்னு சொல்லுது. அதே மாட்டம் புறப்பொருள் வெண்பாமலை பன்னெண்டு அப்படின்னு வந்து சொல்லுது. இதன் அடிப்படையில் தான் புறநானூற்றோட திணைத்துறை வந்து வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின் பாருங்க. குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்போ நான் எதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் இ தான் செலக்ட் பண்ணோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு இ தான் வந்து சரியான விடை. சப்போஸ் இந்த இலக்கண விளக்கம் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு தொன்னூல் விளக்கம் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்து பாருங்க, தண்டி அலங்காரம் தண்டி, இறையனார் அகப்பொருள் இறையனார், நம்பி அகப்பொருள் நம்பி. அப்போ வீரசூரியம் யார் எழுதுனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் இ புத்தமித்திரர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காரிகை கற்று கவி பாடுவதினும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல், இத்தொடர் உணர்த்துவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிதை எழுதுவது அரிது. ஆப்ஷன் ஆ கவிதை எழுதுவது அரிது. அடுத்து பாருங்க, அகப்பொருள் சாராத நூலை தேர்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எது எதெல்லாம் இங்கே பாருங்க, களவியல் வந்து அகப்பொருள் சார்ந்த நூல், நம்பி அகப்பொருள், இறையனாரும் அந்த அகப்பொருள் சாப்ப பன்னிரு படலம். இது வந்து என்னது? ஆ ஆப்ஷன் ஆ பன்னிரு படலம், இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, தொல்காப்பியம் கற்பதற்கு முன்னர் பயிற்சி பெற வேண்டிய நூல் எது அப்படின்னா எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ நேமிநாதம். எது? நேமிநாதம் தான் நம்ம பயிற்சி பெறணும். தொல்காப்பியம் கற்பதற்கு முன்னாடி பயிற்சி பெற வேண்டிய நூல் எது அப்படின்னா நேமிநாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash edn சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.